அபிஷேக் சர்மா அவர் எதுக்கு அந்த ஆட்டம் ஆடினார் தெரியல. அது மாதிரி தேவையே இல்லை. சி அவர் ஒன்று ரியலைஸ் பண்ணோம் அவர் அபிஷேக் சர்மா என்னன்னா, எக்கச்சக்க காம்படிஷன் இருக்கு opening batsman, already four or five people are waiting in the list. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு மேட்ச்ல வந்து கன்சால்டேட்டாக ஒரு ஐம்பது ரன் அடிச்சுட்டு நல்ல பேர் வாங்கிக்கணும். And there is no urgency also. Control discipline இல்லாமல் போட்டாங்க. மொத்தத்தில் வந்து மிசரபிள் பர்ஃபார்மன்ஸ், அதாவது எக்ஸ்கியூஸே கிடையாது இதுக்கு. இந்த மாதிரி ஜிம்பாப்வே டீமிட்டு இந்த சைடை வச்சுட்டு தோத்தது வந்து மன்னிப்பே கிடையாது. ஐபிஎல்ல நம்ம பிளேயர்ஸ் நல்லா வாட்ச் பண்ணிருக்காரு போல இருக்கிறது, நல்லா ஹோம் ஒர்க் நல்லா பண்ணிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி சொல்லி போலிங் போட்டு அவுட் ஆக்கினாரு. Very creditable performance.
India howzat நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா vs zimbabwe இடையிலான முதல் டி டுவெண்ட்டி போட்டி இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த ஒரு மேட்ச் பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட former state cricketer V V Giri அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம். இது பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
மேட்ச் பாத்தீங்க சார்?
ரொம்ப அதாவது
ஆக்சுவலா இந்த வருடத்தினுடைய முதல் தோல்வி டி டுவெண்ட்டில இந்திய அணிக்கு இது.
அப்படி இல்லை, இதெல்லாம் சரி விடுங்க. எல்லாம் முதல் தோல்வி ஜிம்பாப்வேட்ட முதல் தோல்வி நிறையா இருக்கிறதெல்லாம். ஆனா என்னன்னா வேர்ல்ட் கப்பை வின் பண்ணிட்டு வித்தின் ஒன் வீக் இந்த மாதிரி பண்ணா என்ன அர்த்தம்? எனியோ இது இந்தியா வர்சஸ் ஜிம்பாப்வேன்னு சொல்லாதுங்க, இந்தியா பி டீம் வர்சஸ் ஜிம்பாப்வேன்னு சொல்லுங்க, அதான் பொருத்தமா இருக்கும்.
ஓகே. ம்
ஓகே, பட் இது மன்னிப்பே கிடையாது, எக்ஸ்கியூஸே கிடையாது. அவ்வளோ மட்டமான பர்ஃபார்மன்ஸ். பட் டி டுவெண்ட்டியில் வந்து யார் வேணா வின் பண்ண முடியும். நம்ம America, United States of America வந்து பாகிஸ்தானை பீட் பண்ணாங்க. அந்த மாதிரி நடக்க சான்ஸ் இருக்கு. பட் இருந்தாலும் பர்ஃபார்மன்ஸ்ன்னு பார்த்தாக்கா ரொம்ப மோசமாக இருந்தது பர்ஃபார்மன்ஸ்.
இதுல குறிப்பா இந்திய அணி எந்த இடத்துல கோட்டை விட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க பேட் பவுலிங்லயும் தப்பா தான் பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்களா, இல்ல பேட்டிங்ல தான் ஃபுல்லாவே இதாயிரும் சார்?
எஸ், இல்லை போலிங்கும் not up to the mark. என்ன அவங்களுக்கு வந்து இந்த ஒன் டுவெண்ட்டி சிக்ஸ் கொடுத்தது ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் நைன்டி ஃபார் நைன்லேருந்து அந்த ஆவேஷ் கான் அவ்வளோ மோசமாக போட்டார் போலிங். நான் முதலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், ஆவேஷ் கான் வந்து not at all material சொல்லிட்டு. பட் அந்த மாதிரி மோசமாக போட்டார் கடைசி ஓவர். ரொம்ப வெரி பேட். ஐ மீன் இந்த நோ எக்ஸ்கியூஸ் அட் ஆல், அதுதான் நான் சொல்றது. ஸோ போலிங் பேட்டிங்கில் கேட்கவே வேணாம், எல்லாருமே சொதப்பல் பேட்டிங்கில். வாஷிங்டன் சுந்தர் தான் ஓரளவு மானத்தை காப்பாற்றி ஏதோ பண்ணார். பட் இருந்தாலும் அவருக்கு சப்போர்ட் இல்லாமல் போயிட்டு இருக்கு.
சார், இதுல குறிப்பா சுப்மன் கில் கேப்டன், அவருடைய கேப்டன்சில தான் இந்த இந்தியன் பி டீம் நீங்க சொல்ற மாதிரி கிளம்புறாங்க. ஸோ அவருடைய கேப்டன்சில எதுவும் மிஸ்டேக் நடந்தது பார்த்து பார்த்துங்க.
மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியல. ஜென்ரலாகவே ஃபீல்டிங்லேருந்து எல்லாமே நல்லா இல்லை. போலிங் வந்து சுமாராக தான் போட்டாங்க, அவ்வளோ ஒன்றும் ஓஹோ சொல்ல. அந்த ஜிம்பாப்வே டீமுக்கு இவ்வளோ ரன் கொடுத்துருக்க வேணாம். ஏன்னா நிறைய நிறைய நடு கொஞ்சம் லூஸ் பால் நிறையா போட்டாங்க. ஓகே, கலீல் அகமது நல்லா போடல, ஆவேஷ் கான் நல்லா போடலை. அண்ட் I மீன் மொத்தத்தில் வந்து very not a good performance by Indians in bowling, fielding and especially batting. அதில் மோஸ்ட் டிசப்பாயின்மெண்ட் என்னன்னாக்க ரிங்கு சிங். அதுதான் நான் எதிர்பார்த்தேன். அவர் நிற்பார்னு நினச்சேன், அவர் நிற்காம போயிட்டாரு. அந்த நல்ல சைடு இவங்க. சி ஓப்பனிங் வந்து அபிஷேக் சர்மா, அவர் எதுக்கு அந்த ஆட்டம் ஆடினா தெரியல. அது மாதிரி தேவையே இல்லை. சி அவர் ஒன்று ரியலைஸ் பண்ணோம் அவர் அபிஷேக் சர்மா என்னன்னா, எக்கச்சக்க காம்படிஷன் இருக்கு opening batsman. Already four or five people are waiting in the list. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரி ஒரு மேட்ச்ல வந்து கன்சால்டேட்டாக ஒரு ஐம்பது ரன் அடிச்சுட்டு நல்ல பேர் வாங்கிக்கணும். And there is no urgency also. You have to score one fifteen one sixteen runs in twenty one twenty balls. ரொம்ப ரொம்ப ஈஸி. அந்த சமயத்தை அது தூக்கி அடிச்சு அவுட் ஆனது வந்து வெரி மிசரபிள் பர்ஃபார்மன்ஸ். ஸோ அவருக்கு அவர் வந்து சப்போஸ் நாளைக்கு அவரை ட்ராப் பண்ணாக்க அவருக்கு நான் ஒன்றும் வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா அந்த மாதிரி இன்னிங்ஸ் விளையாடக்கூடாது.
சார் அதே மாதிரி ஓகே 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 அதே மாதிரி டாஸ் ஜட்ஜ் பண்ணது இந்தியன் டீம் தான். ஏன் அவங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா பவுலிங் சூஸ் பண்ணாங்க? மேபி பேட்டிங் சூஸ் பண்ணிருக்கலாமோ?
பண்ணிருக்கலாம். ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. இல்லை விக்கெட்டை பார்த்துட்டு அந்த மாதிரி பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. மொத்தத்தில் வந்து ராங் டெசிஷன்.
ஓகே, இது இப்ப பேட்டிங் ஆர்டர் நீங்க பார்த்துருப்பீங்க, எந்த இடத்துல கொலாப்ஸ் ஆனாங்கன்னு நினைக்கிறீங்க? யாருடைய மெயின் மிஸ்டேக்?
இல்லை, யாருமே சரியா விளையாடல. சுப்மன் கில் வந்து அவங்க நல்லா போலிங் போட்டாங்க, ஒன்று சொல்லணும். அவங்க வந்து பிரமாதமாக போலிங் போட்டாங்க. அண்டு டி டுவெண்ட்டிக்கு தேவையான அளவு கரெக்டாக போட்டாங்க. அண்ட் அவங்க இதில் வந்து ஸ்டார் கிடையாது, சூப்பர் ஸ்டார் கிடையாது. அதனால வந்து அடக்கமாக போட்டாங்க, விளாண்டாங்க. நம்ம அதில் எல்லாரும் they think they super stars. Okay, அதனால வந்து இவங்களுக்கு வந்து ஒரு கண்ட்ரோல் டிசிப்ளின் இல்லாமல் போட்டாங்க. மொத்தத்தில் வந்து மிசரபிள் பர்ஃபார்மன்ஸ், அதாவது எக்ஸ்கியூஸே கிடையாது இதுக்கு. இந்த மாதிரி ஜிம்பாப்வே டீமிட்டு இந்த சைடை வச்சுட்டு தோத்தது வந்து மன்னிப்பே கிடையாது.
அது இல்லாம
நான் வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்கேன்னு நினச்சிப்பாங்க, சாரி நான் ஹார்ஷாக சொல்கிறேன்னு நினச்சிப்பாங்க ரசிகர்கள். பட் நீங்களே பாருங்க, இது அதாவது வேர்ல்டு கப் வின்னர் சாம்பியன்ஸ். அந்த இதில் வந்து எல்லாருமே ஏ டீம் விளையாடக்கூடிய சக்தி இருக்குது. ஓகே, அந்த மாதிரி ஒரு டீமை வச்சுட்டு எல்லாருமே இந்தியா பிளேயர்ஸ். இதில் டெபுங்கிறது ஒன் ஆர் டூ இது இப்போ அபிஷேக் சர்மா ஒருத்தர் தான் டெபு, மற்ற எல்லாமே ஆல்ரெடி இந்தியா பிளேயர்ஸ்.
இவங்க இந்த மாதிரி விளையாடுறது.
நம்ம ஜிம்பாப்வே பத்தி பேசி ஆகணும். ஏன்னா அவங்களுடைய பவுலிங் ஆகட்டும் ஃபீல்டிங் ஆகட்டும் செமையா பண்ணாங்க. சிகந்தர் ராஜா அவர் தான் கேப்டன் பண்ணாரு.
எஸ்,
அவர் ஐபிஎல் வந்து கிங்ஸ் லெவன் இருந்தாரு.
ரொம்ப அருமையா
ஸோ அவருடைய ம்.
ரொம்ப அருமையா கேப்டன் பண்ணாரு. அவர் வந்து என்னன்னாக்கா ஐபிஎல்ல நம்ம பிளேயர்ஸ் நல்லா வாட்ச் பண்ணிருக்காரு போல இருக்கிறது. நல்லா ஹோம் ஒர்க் நல்லா பண்ணிட்டு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி சொல்லி போலிங் போட்டு அவுட் ஆக்கினாரு. வெரி கிரெடிட்டபிள் பர்ஃபார்மன்ஸ். அதாவது எப்படின்னாக்கா கிளினிக்கல் விக்டரின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கடைசியில் கொஞ்சம் க்ளோஸாக போச்சு. வாஷிங்டன் சுந்தர் அடிச்சு பார்க்கணும்னு பார்த்தாரு. ஆனால் கடைசி ஓவர் நல்லா போட்டாங்க. அந்த கடைசி ஓவர் அந்த போலர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக போட்டார். போட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டார். வாஷிங்டன் சுந்தர் அடிக்க விட்டாங்க. மொத்தத்தில் வந்து அவுட் பிளேடு, அதாவது இவங்க வந்து ஜிம்பாப்வே அவுட் பிளேடு இந்தியா அப்படி சொல்லலாம்.
ம்.
இந்தியா வந்து சரண்டர்ட் சரண்டர்ட் மீக்லி. ஓகே,
அதே மாதிரி ஜிம்பாப்வேல சத்தாரா அவருடைய பவுலிங்குமே த்ரீ விக்கெட் அவரும் எடுத்தாரு, மெயின் விக்கெட்ஸ் எதுவுமே.
எஸ், நல்லா நல்லா போட்டாங்க, நல்லா போட்டாங்க. எல்லாருமே டிசிப்ளினாக போட்டாங்க. அது ஒன்றும் யாருமே மட்டமாக போடலை. நான் தான் நான் வாட்ச் பண்ணியிருந்தேன். அது வந்து அஃப்கோர்ஸ் பேர் ஞாபகம் இல்லை இருந்தாலும் பட் ரொம்ப நல்லா போட்டாங்க எல்லாருமே. ஜென்ரல் வெரி குட் bowling.
ம் ம் ம்.
அது எஸ்பெஷலி ஒரு மீடியம் பேசஸ்லாம் ஒரு அளவோடு இது ஸ்பீடு ரொம்ப வந்து விட்டு கொடுக்காம அழகாக போட்டாங்க. அண்ட் இருக்கிற ரன்னை டிஃபெண்ட் பண்ணதுக்கு நல்லா பிளான் பண்ணி ராசா வந்து நல்லா ஃபீல்ட் செட்டிங் பண்ணார். போலிங் எப்படி போகணும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு. மொத்தத்தில் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் ஜிம்பாப்வேக்கு.
சார் மேபி இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து
இது வந்து அவங்களுக்கு ஒரு டானிக் மாதிரி. எஸ்,
மேபி இந்தியன் பேட்ஸ்மேன்ஸ் வந்து ஜிம்பாப்வே டீம் தானே அப்படின்னு கொஞ்சம் யதார்த்தமா எடுத்துக்கிட்டாங்களா, ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்ட்டு அவங்களோட கேம் பிளே.
அது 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 வந்து கேப்டனுக்கான இருந்திருக்கலாம் அந்த மாதிரி. பட் மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து ஆன்சரே கிடையாது. அவங்க அவங்க விளையாட தெரியாம அவுட் ஆனாங்கன்னு சொல்லு. யாருமே வந்து எக்ஸப்ட் இந்த இவன் இருக்காங்க அபிஷேக் சர்மா தான் தூக்கி அடிச்சு அவுட் ஆனான் அந்த சரி.
ம்
மற்றவங்களாம் வந்து செட் ஆகிறதுக்கு முன்னாடியே அவுட் ஆயிட்டாங்க அப்படி சொல்லலாம்.
ஓகே
அதாவது கரெக்டாக அந்த ஐசைட் இது பண்ணி விளாட்றதுக்கு முன்னாடியே அவங்க அவுட் ஆயிட்டாங்க. அதுதான் ரொம்ப சேட். இதுல வந்து சுப்மன் கில் ஓரளவு தாக்கு பிடிச்சாரு, அவர் ட்ரை பண்ணாரு தாக்கு பிடிக்கிறது. அண்ட் வாஷிங்டன் சுந்தர் ஓரளவு. மற்றபடி எல்லாருமே very very poor.
Okay sir, இப்போ நம்ம டீம் எதுவும் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? பேட்டிங் ஆர்டர் ஆகட்டும் பவுலிங் எதுவும் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை இல்லை போலிங் இது இது இப்போ இருக்கிற ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்ல இதுதான் பாசிபிள். இந்த மூணு பேர் வந்தாக்க மெயின் பிளேயர்ஸ் மூணு பேர் வந்தாக்க, நான் சொல்ற மூணு பேர் யாருன்னாக்க சிவம் துபே, ஜெய்ஸ்வால் அண்ட் சாம்சன், சஞ்சு சாம்சன்.
துபே. ம் ம்
இவங்க மூணு பேர் வந்தாக்க டெஃபினட்டாக ஸ்ட்ரென்தன் ஆகும் டீம். பட் என்னன்னா இவங்க மூணு பேர் இல்லாமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கணும், பண்ணலை. ஏன்னா எல்லாருமே வந்து எக்ஸப்ட் அபிஷேக் சர்மா எல்லாருமே இந்தியன் பிளேயர்ஸ்.
ம்
அது நோ. அதில் வந்து ஃபாஸ்ட் bowling ரொம்ப மோசமாக போட்டாங்க. கலீல் அஹமத் ரொம்ப மோசமாக போட்டார். தென் ஆவேஷ் கான் நல்லா போடல, முகேஷ் குமாரும் ஓரளவு தான் போட்டார். அது ஸ்பின்னர்ஸ் தான். வாஷிங்டன் ரெண்டு விக்கெட்டும், வாஷிங்டன் வந்து போட்டார், நல்லா போட்டார். பட் ஆனால் போதாது, பெரிய பிளேயருக்கு இன்னும் பெட்டராக ஸ்பின் பண்ணணும். அவர் ஸ்பின் ரொம்ப கம்மியாக இருக்காது, அதனால் அவர் வந்து ஈஸி டார்கெட் ஆகிடுவார். பிஷ்னாய் ஆல்சோ அவர் எல்லாமே கூகுளி போடுறாரு, லெக் பிரேக்கே காணும். அது வந்து that is not correct. ஆக்சுவலாக இன்னைக்கு அவருக்கு விக்கெட் விழுந்தது because Zimbabwe batsman வந்து அவர் ரீட் பண்ண முடியல. ஆனால் பெரிய டீம்லாம் நல்லா ரீட் பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே நீங்கள் கூகுளி போடுற வெரைட்டி வச்சுக்கணும். அதுதான் மிஸ்டேக் அவருக்கு.
கண்டிப்பா சார். நீங்க ஆரம்பத்துல சொன்னீங்க சார், வேர்ல்ட் கப் ஜெயிச்சுட்டு இந்தியா விளையாடக்கூடிய ஒரு முதல் மேட்ச், அதுல இந்தியா அணி தோத்துருக்காங்க. வரலாற்றுல இதுக்கு முன்னாடி வேற ஏதாச்சும் ஒரு டீம் இந்த மாதிரி நடந்திருக்கா, வேர்ல்ட் கப் ஜெயிச்சுட்டு அதுக்கு அடுத்த சீரிஸே அவங்க தோக்குற மாதிரி?
<laughs> இல்லை, எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு, நைன்டீன் எயிட்டி த்ரீல இந்தியா வேர்ல்ட் கப் இங்கிலாந்தில் வின் பண்ணிட்டு இங்கே வந்தாங்க. அப்போ West Indies tour of India லைனாக அஞ்சு மேட்ச் ஆறு மேட்ச் உதப்பட்டாங்க இந்தியா.
okay. ஓ ஓகே.
லைனாக ஒரு மேட்ச் கூட வின் பண்ணல. அந்த மாதிரி அதுதான் ஞாபகம் வந்தது எனக்கு இந்த மாதிரி உதப்பட்ட உடனே. ஆனால் அப்போ வந்து மெயின் டீம் விளாண்டாங்க இந்தியாவுக்கு. அண்ட் வெஸ்ட் இண்டீஸ் வந்து பழி வாங்கிறதுக்குன்னே பழி தீர்க்கிறதுக்குன்னே வந்தாங்க, வித் வெரி குட் ஃபாஸ்ட் பவுலிங்கோட வந்தாங்க.
ம்
பட் இது வந்து இந்தியன் பி டீம், அதனால வந்து அந்த சேவிங் ஃபேஸ் இருக்கு. இது வந்து மெயின் டீம்னு சொல்ல வேணாம், பி டீம். பட் இருந்தாலும் எனக்கு தெரியுது, நமக்கு தெரியுது இந்த மாதிரி பி டீம் இவ்வளோ கேவலமாக விளையாடக்கூடாது.
ஓகே சார். சார், இந்த ஒரு வெற்றி ஜிம்பாப்வேக்கு, அதுவும் அவங்க ஹோம் டவுன்ல அவங்களுக்கு எவ்வளவு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும் இது? அடுத்த போட்டிக்கு அவங்க இன்னும் எப்படி ரெடி ஆவாங்க?
இல்லை, டி டுவெண்ட்டியில் வந்து யார் வேணா வின் பண்ண வின் பண்ணலாம். அதனால ஒரு ஒரு இது இருக்கு. அதில் வந்து டெஃபினட்டாக இவங்க தான் வின் பண்ணுவாங்கன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் பெட் கட்ட முடியாது யாரும். ஈவன் சுப்பீரியர் சைடாக இருந்தால் கூட டி டுவெண்ட்டியில் என்ன வேணாலும் அந்த இந்த ஒன் ஆர் டூ ஓவர்ஸில் எல்லாமே சேஞ்ச் ஆகிடும். பட் இந்த மேட்ச் வந்து டோட்டல் சரண்டர், பேட்டிங் வந்து சுத்தமாக ஃபெயிலியர். அதாவது ரெக்கவரிக்கு சான்ஸே கொடுக்கல இந்தியன் பேட்ஸ்மேன், அவ்வளோ மோசமாக ஆடினாங்க. So I will blame the individual players ஒன்று.
ஒரு சைடு இந்தியா தோத்திருந்தாலும் இன்னொரு பக்கம் பவுலிங்ல பிஷ்னாய் நாலு விக்கெட்ஸ் எடுத்திருந்தாரு. ஸோ அவருடைய பவுலிங் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த நான் இந்த விக் டி டுவெண்ட்டியில் விக்கெட்ஸ் வந்து பெரிய மேட்டர் கிடையாது. ஏன்னா ரன் ரேட் தான், எக்கானமி தான் இம்பார்ட்டன்ட். ஓகே, பட் எக்கானமி அவர் அடிக்கலை, இருந்தாலும் இந்த விக்கெட்ஸ் ரொம்ப ரொம்ப பார்க்க வேணாம். ஏன்னா பேட்ஸ்மேன் வந்து அடிக்க போய் அவுட் ஆகக்கூடிய டைப் ஆஃப் கேம் இது. இதே டெஸ்ட் மேட்ச்னாக்கா பேட்ஸ்மேன் அடிக்க மாட்டார், நின்று விளையாடுவார். அப்போ நீங்கள் விக்கெட் எடுத்தால் கிரெடிபிலிட்டி. இப்போ வந்து அப்படி இல்லை இந்த டி டுவெண்ட்டியில். அதுவும் கடைசியெல்லாம் ரெண்டு மூணு விக்கெட் ஈஸியாக விழும். ஏன்னா பேட்ஸ்மேன் அடிக்க போவான், அப்போ அதுவும் டெய்லண்டர்ஸ் வருவாங்க. ஸோ அப்போல்லாம் விக்கெட் விழும். அதனால் வந்து விக்கெட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப மெரிட் கொடுக்கணும். எனக்கு அதான் from the beginning I'm against purple cap.
இந்த ஐபிஎல்ல சொல்லுவாங்க இல்லையா, பை பர்பிள் கேப்னு சொல்லிட்டு highest wicket highest wicket taker வந்து டி டுவெண்ட்டியில் பார்க்கவே கூடாது.
ஆமாம் ஆமாம். ம்.
எக்கானமி ரேட் தான் பார்க்கணும்.
ஓகே. ம்.
அதே மாதிரி பேட்டிங்கில் ஸ்ட்ரைக் ரேட் பார்க்கணும்.
ஸ்ட்ரைக் ரேட் தான். Okay sir. Sir, இப்போ இந்திய டீம் வந்து தோத்துருக்காங்க. அடுத்த மேட்சுக்கு அவங்க எப்படி ப்ரிப்பேர் ஆவாங்க? டீம்ல எதுவும் மாற்றம் நடக்குமா?
இல்லை இல்லை, சீரியஸ் ஆடுவாங்க, கொஞ்சம் ஃபயரிங் இருக்கும் from the coach. Okay, and சீரியஸாக விளையாடுவாங்க. ஏன்னா இந்த மூணு பேர் உள்ளே வந்தாங்கனாக்க ட்ராப் பண்ண வேண்டி வரும். அப்போ அது அந்த பயத்தில் விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரெண்டு பேட்ஸ்மேன் வராங்க உள்ள, ஜெய்ஸ்வால் அண்ட் துபே வராங்க அண்ட் சாம்சன், மூணு பேட்ஸ்மேன் உள்ளே வராங்க.
ம்.
அப்போ பேட்ஸ்மேன் மூணு பேர் நீங்கள் ட்ராப் பண்ணி ஆகணும். ஸோ இந்த இன்னும் ஒரு மேட்ச் சான்ஸ் இருக்குது, ஒன் ஆர் டூ மேட்சஸ். அதுக்குள்ளே பொசிஷனை ஸ்டெபிலைஸ் பண்ணால் தான் போய், இல்லைனாக்க அப்புறம் திரும்பி வரவே முடியாது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஓப்பன் சான்ஸ் கிடைக்காது இந்தியன் டீம்ல.
ஆமாம். ம்.
அதாவது டோட்டலாக மெயின் டீம்ல இருக்கிற யாருமே விளையாடாம ஒரு சான்ஸ் கிடைக்காது. ஸோ இதை யூட்டிலைஸ் பண்ணாதது பேட்ஸ்மேன் மிஸ்டேக் கண்டிப்பாக.
ஓகே. இன்னும் நம்மளோட பவுலிங் டீம் எதுவும் சேஞ்ச் நடக்குமா? ஏன்னா நம்மள மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இன்னைக்கு போனாங்க. அதே மாதிரி ஆவேஷ் கானையும் ஸ்பின்க்கு பயன்படுத்தினாங்க. சாரி, அபிஷேக் சர்மாவும் ஸ்பின் பயன்படுத்தினாங்க.
போ போலிங் அவ்வளோதான் சார் இருக்குது இந்தியாவில். அதுதான் சார் எனக்கு வந்து நான் வந்து இந்தியன் போலிங் போதாது போதாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
கண்டிப்பாக நட்ராஜ் விளையாடுறது இந்த டீமில், வருண் சக்கரவர்த்தி விளையாடணும்.
இருக்கணும். ம்.
வருண் சக்கரவர்த்தி கண்டிப்பாக விளையாடணும்.
லாஸ்ட் இன்டர்வியூல நீங்க பண்ணியிருக்கீங்க சார்.
ஆமாம் ஆமாம், ஏன்னா நம்ம வந்து கேமை வந்து ஐம்பது வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம். அதனால இது வந்து நமக்கு வந்து மனப்பாடமாக இருக்குது, யார் எப்படி போடுறாங்க, யார் எப்படி விளையாடுறாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் கண் எதிர்க்க ஒரு மிஸ்டேக் பண்ணுறாங்க. வருண் சக்கரவர்த்தியை ட்ராப் பண்ணிருக்கக்கூடாது, நட்ராஜனும் ட்ராப் பண்ணிடக்கூடாது. நான் தமிழ்நாடுன்னு சொல்லலை, ஈவன் அதர் ஏன்னா they are most feared bowlers in I P L.
ஆமா.
Okay, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
ஏன்னா வருண் சக்கரவர்த்தி தான் பெஸ்ட் bowler இன் கொல்கட்டா. அதே மாதிரி நட்ராஜன் வந்து ஸ்லாக் ஓவர்ஸ்ல அவ்வளோ அருமையாக போட்டிருக்காரு. ரெண்டு பேரும் இடம் என்னன்னா that means ஏதோ செலெக்ஷன்ல ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியுது. அதுதான் நான் சொல்றது. ஸோ அதனால வந்து போலர்ஸ் வந்து முகேஷ் குமார், கலீல் அகமட் and Avesh Khan, even even Tushar Pandey, நாலு பேரும் வந்து போதாது.
Avesh Khan.
They are not up to the mark. So T டுவெண்ட்டியில் அவங்க they are not good bowlers. That's what I feel. ஒரு பும்ரா மாதிரியோ இல்லைன்னா ஒரு அர்ஷ்தீப் மாதிரியோ ஒரு ஒரு கிளாஸ் கிடையாது. Very ordinary bowlers. அதனால இவங்களால எவ்வளோ பஞ்சாலும் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஒரு லெவல் மேலே நல்லா போட முடியாது.
Okay ஓகே சார், ரொம்ப நன்றி சார் உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு. நெக்ஸ்ட் மேட்ச் பார்ப்போம், India Comeback ஆகுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத.
Thank you.
Thank you sir.
இல்லை, நெக்ஸ்ட் மேட்ச் கண்டிப்பாக விளாடுவாங்க. இல்லைனாக்க ரசிகர்கள் வந்து திட்ட ஆரம்பிச்சுடுவாங்க. ரசிகர்கள் வந்து ரெண்டும் பண்ணுவாங்க. வின் பண்ணாக்கா தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க, இல்லைன்னா வீட்டில் கல்லடிப்பாங்க. ஸோ ரெண்டும் நடக்கும். அதனால கேர்ஃபுல்லாக இருக்கணும் பிளேயர்ஸ்லாம்.
நிச்சயமா sir. Thank you sir. Thank you.
Thank you thank you very much. Thank you.